அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கான பிப்ரவரி மாதம் 2025 பொது பலன்கள், மாத பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நாம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். இந்த சேனலில் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுறேன். இப்போ தனுசு ராசிக்கு 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது பொது பலன்கள் தான், கோச்சார பலன்கள். இது முழுவதுமாக பலிக்க நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். இந்த பலன்கள் முழுவதுமாக கிடைக்குதா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்க விரும்பினா contactasrealm@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் கேள்விகளும் அனுப்பிச்சிங்கன்னா நான் பார்த்து சொல்வேன். என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க விரும்பும் நேயர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற இமெயில் ஐடி contactasrealm@gmail.com நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம பிப்ரவரி மாதம் 2025 தனுசு ராசி 2025 எப்படி இருக்குது அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனாகிய குரு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். அவர் 6ல் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் பெருசாக இருக்காது, நல்லா இருக்கும். ஏன்னா அவர் வந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் 2ஆம் வீட்டையும் பார்க்கிறார். சீரான வருமானம் சீராக இருக்கும். ஃபேமிலியில் ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லை. அதே நேரத்தில் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொண்டை பகுதியில் சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம். அதாவது கொலஸ்ட்ரால் சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம். அதுபோல் வயசானவங்களுக்கும் மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கும் சில சில பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் 6ஆம் வீட்டுக்குரிய சுக்கிரன் 4ஆம் வீட்டில் உச்சம். 4இல் சுக்கிரனுக்கு ஸ்தான பலம். அப்போ யாரையாவது லவ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லவ் மேட்டர் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். காதலில் வெற்றி, மனசுல ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம். எனக்கு ஒரு பெரிய ஒரு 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 பிரமாதமான ஒரு ஒரு லக்ஸரி கார் வாங்கணும், கிடைக்கணும் திடீர்னு அவங்க நினைக்கலாம். நான் ஒரு பெரிய BMW car, bike வாங்கணும். பசங்க அப்படித்தான் நினைப்பாங்க. அப்பா சொல்லுவார், டேய் பார்த்துட்டு பார்த்து ஓட்டிட்டு ஓட்டுடா, வாங்கிக்கோ, அப்புறமா வாங்கிக்கலாம். சந்தோஷத்தில் தலைக்கிற மாதிரி உடனே இப்போ வாங்கி தருவார் அவர்.
எனக்கா நடக்குது அப்படின்னு சரி, இப்போ எல்லாம் நன்மைகள் வரும்பொழுது அந்த நன்மைகள்லாம் தாங்கிறதுக்கு மனசுல தைரியம் வேணும். இல்லைன்னா அந்த தைரியத்தை மூன்றாம் வீட்டில் இருக்கும் சனி தருகிறார். இப்போ இந்த மாதம் 12ஆம் தேதி அந்த அதே மூன்றாம் வீட்டுக்கு சனியோட சூரியனும் போறார், புதனும் போறார். அப்போ இந்த தைரியம், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எல்லாம் வரும். சில நேரங்களில் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டையும் வரும். என்ன காரணம் அப்படின்னா சூரியனும் சனியும் ஒன்றா இருக்கிறதுனால. ஆனால் கவலைப்படாதீங்க, அம்மா உங்க பக்கம் தான் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் பையனை காட்டி கொடுக்காத அளவுக்கு அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கு. என்ன மாத்திருஸ்தானம் 4ஆம் வீட்டில் சுக்கிரன். அப்போ எதனாலும் அம்மா அப்பா கொஞ்சம் வில்லனாக தான் இருப்பாங்க. உங்கள் பார்வையில் அவர் நல்ல மனுஷன்தான், உங்கள் நன்மைக்கு தான் சொல்ல போகிறார். இருந்தாலும் உங்கள் பார்வையில் அப்படித்தான் தெரியும். தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி இதெல்லாம் வந்து பிரமாதமாக இருக்குது. அப்போ தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசுல உள்ள அபிலாஷைகள் நிறைவடைக்கக்கூடிய காலம். சில பேர் நல்ல வீடு கட்டி அவங்க நினைப்பாங்க இன்டீரியர்ஸ் பண்ணணும் அப்படின்னு. உங்கள் ஆசைப்படி இன்டீரியர்ஸ் எல்லாம் அமையும். ஒரு பாஷ் அவுட்லுக்கான தரக்கூடிய அமைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் மனதுக்கு நிறைவேற்றத்தை தரையும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அத்தகைய நன்மைகளை தரக்கூடியவர். அப்போ வீடு அழகுபடுத்தக்கூடியது. அப்போ செலவுகள் இருக்கும். செலவுகள் பண்ணுறோம். ஓரளவுக்கு ஹெல்த்தை கவனமாக பாருங்கள். என்ன காரணம்னா 7ஆம் வீட்டிலேருந்து செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்த்துட்டே இருக்கிறதுனால அதே நேரத்தில் திருமண வைபவங்கள், திருமணம் நிச்சயிக்கப்படுவது, காதல் போன்ற விஷயங்கள்ல வெற்றி வாய்ப்புகள், அதுக்கு கிரீன் சிக்னல், இது எல்லாமே நடப்பதுனால முக்கிய திருப்பங்களை உள்ளடக்கிய ஒரு காலம், சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு காலம். ஆக தனுசு ராசிக்கு பிப்ரவரி மாதம் 2025 சிறப்பாகவே உள்ளது. நன்றி, வணக்கம்.